தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
இந்த புள்ளையெல்லாம் எப்போ வருங்க மருதாயி? புள்ளையில பார்த்து எம்பூட்டு நாளாச்சு.
நாலு மணிக்கு தான் ராசேந்திரப்பா பள்ளிக்கூடம் விடுவாங்க. புள்ளைய வீட்டுக்கு வர்றதுக்கு நாலரை அஞ்சு மணி ஆயிரும். வரட்டு வரட்டு, பேத்தி மருகளை பாக்குறதுக்கு அம்புட்டு ஆசையா.
அப்புறம் இருக்காதடி பின்ன. என் பேத்திய ரெண்டு பேரும் என் கண்ணுக்குள்ளேயே நின்றாளுகளே. வந்த உடனே தாத்தான்னு ஓடி வந்து கட்டி பிடிப்பாளுக.
ஐயோ ஆமா ஆமா அன்னக்கிளி, நீ சொல்றதும் நிஜம்தான். எப்பா வந்துட்டீங்களா? எப்பப்பா வந்தீங்க? வந்துட்டோம்னு ஒரு போன் அடிச்சிருக்கலாம்ல.
வந்த அரை மணி நேரம் தான் ஆகுது அன்னக்கிளி. அம்மாட்ட கேட்டேன், ஏதோ சாமா வாங்க போயிருக்கோம்னு சொன்னா. சரி வரட்டும், எதுக்கு தொந்தரவு பண்ணன்னு விட்டுட்டேன்.
அத்தை எங்கத்த உங்க பையனை காணோம்? மருமையன் ஏதோ வேலை இருக்குன்னு கூட்டிட்டு போனாங்க. அந்த வரத்துல இந்த மனுஷன் என்னதான் கூட்டிட்டு போறாரு? ஏம்மா அப்பாக்கு அண்ணனுக்கெல்லாம் சாப்பாடு போட்டியா? சாப்பிட்டாங்களா எல்லாரும்? சாப்பிட்டாங்க அன்னக்கிளி, சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி தானே வச்சுட்டு போயிருந்த. நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன். அத்தை அத்தை அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நாங்க வரும்போதே வெளியில சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். ஆப்பா சௌமியா, வீட்டுல தான் சாப்பாடு இருக்குல்ல. இருக்கட்டும்மா, பனசா குட்டியவும் கூட்டிட்டு போயிருந்தோம்ல. அவ வீட்டுக்கு வாடி சாப்பிடுன்னு சொன்னாலும் வரமாட்டா. புள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புன கையோட ஓடியாந்தால அவனுக்குள்ள ஜூஸ் கிசு குடின்னு சொன்னாலும் குடிக்க மாட்டோம்ட்டா. சரி வாடி சாப்பிடுவோம்னு ஒரு சொல்லியா சாப்பிட வச்சு கொண்டுட்டு வந்தம்மா. அப்படியா, சரிம்மா சரிம்மா. நம்மளுக்காக ஓட ஓடியாந்து பாக்குற பிள்ளையில நம்மளும் பார்க்கணும்ல. இப்படி உட்காருங்க, அப்பாவுக்கு சுக்கு மல்லி காப்பி ஓட்டேன், உங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரோட்டா எடுத்துட்டு வரேன். உட்காருங்க உட்காருங்க. ஏம்மா வயிறு அதெல்லாம் புல்லாத்தே இருக்கு, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ ஒரு காப்பியும் போட வேணாம், உட்காரு. முதல்ல வாங்கிட்டு வந்த சாமாங்க எப்படி இருக்குன்னு பாருவேன். அடி என்னத்தை போட்டுக்கிட்டு பார்க்க சொல்றியே, இருக்கட்டும் வையே. அத்தை உங்களுக்காக வாங்கினது தானே, உட்கார்ந்து நல்லா இருக்கான்னு பாருங்க அத்தை. அட என்னத்தை பார்க்க சொல்றியே? அன்னைக்கிளி அத்தை கிட்ட எல்லாத்தையும் எடுத்து காட்டு. ஆ கொடுங்க மைனி. இந்தாம்மா மாங்கல்யம்லாம் நல்லா அழுத்தமா இருக்கான்னு பாரு.
உனக்காக பிறந்தேனே எனதழகா.
என்னம்மா மாங்கல்யம் நல்லா அழுத்தமா இருக்குல்ல? அன்னக்கிளி எப்படியும் முக்கா பவன் இருக்கும் போல் இருக்கே. ஆமாம்மா, நான் ஒன்றரை பவன் ஒன்னே முக்காலுக்கு எடுக்கலான்னு தான் பார்த்தேன். கையில காசு அப்படித்தான் இருந்துச்சா, அதனாலதான் முக்கா பவுனுக்கு எடுத்திருக்கேன். ஏதோ ஓரளவுக்கு அழுத்தம் பரவாயில்ல. நம்ம பக்கம் மாங்கல்யம் முக்கா பவுனுக்கு தாண்டி எடுப்பாங்க, அதெல்லாம் நல்லா அழுத்தமாத்தான் இருக்கு, இது போதும்மா. ஆனா நீ தான் தேவையில்லாம சிரமப்பட்டுக்கிட்டு இருக்க. சௌமி அதை எல்லாத்தையும் பாத்துக்கிறோம்னு சொல்லுச்சுல்ல அன்னைக்கிளி.
நான் சொன்னா எங்க அத்தை அவ கேக்குறா? நான் தான் பண்ணணும்னு அண்ணனும் அன்னைக்கிலையும் இழுத்து போட்டுட்டு பாக்குறாங்க. நான் இதுக்கு மேல என்ன பண்றது? அம்மா, இது ஒண்ணு தானே நாங்க செலவு பண்ணிருக்கோம், வேற என்ன பண்ணிருக்கோம்? சும்மா அதையே நாவிக்கிட்டு இருக்காதம்மா. அந்த பைக்குள்ள பாரு, உன் மருமகளுக்கு ரெண்டு பேருக்கு மைனி கொலுசெல்லாம் வாங்கியிருக்காங்க. கொலுசா? வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல மல்லு கட்டிக்கிட்டு வாங்குறாங்கம்மா. இதுவே ஒருத்திக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு மொத்தம் பதினஞ்சாயிரம் வந்துருச்சு வாரு. அன்னக்கிளி என்ன பழக்கம் அது, விலையெல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டு நம்ம பிள்ளைங்களுக்கு நான் செய்யக்கூடாதா? இனி நீங்க இம்புட்டும் செய்யறீன்னு அம்மா அப்பாக்கெல்லாம் தெரியணும்ல, அப்பதானே அவங்களுக்கும் உங்களை பத்தி புரியும். அட சும்மா இரு அன்னக்கிளி, அவங்கெல்லாம் என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும், என்ன நல்லவன்னு சொல்லணுங்கிறதுக்காகலாம் நான் செய்யல. என் பிள்ளைங்க காலம் மொட்டையா இருந்துச்சு, சரி வாங்கி கொடுத்தா ரெண்டு பேரும் போட்டு பாருங்களேன்னு வாங்கி கொடுத்தேன். பதினஞ்சாயிரம் பெரிய விஷயமெல்லாம் பேசாத அன்னக்கிளி, சும்மா இருக்க போறியா இல்லையா நீ? சௌமியா, காசு பணம் பெருசு இல்லம்மா, ஆனா தான் நாத்து அவுட்டு பிள்ளைகளுக்கு இதெல்லாம் செய்யணுங்கிற மனசு இருக்குல்ல, அது பெரிய விஷயம் தானே. சரி சரி, மாத்தி மாத்தி விட்டா அம்மாவும் மகளும் இப்படியே சொல்லிட்டு இருப்பீங்க. அன்னக்கிளி போ, நல்ல ஒரு குங்கும சிம்மலா பார்த்து நிறைய குங்குமம் வச்சு எடுத்துட்டு வா. பக்கத்துல உள்ளவங்களுக்கெல்லாம் போய் சொல்லிட்டு வந்துடலாம். நானும் வந்து நேர்ல சொன்னாதானே நல்லா இருக்கும். ஆமா மைனி, கண்டிப்பா நீங்களும் வரணும். சரி அன்னக்கிளி, அப்ப போய் குங்குமம் எடுத்துட்டு வா. எல்லாருக்கும் வச்சு சொல்லிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே வந்தவங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுத்து விடுறதுக்கு டிஃபன் பாக்ஸ் இதெல்லாம் வாங்கியிருக்கோம்ல, அதெல்லாம் எடுத்து ஒரு கவர்ல போட்டு ரெடி பண்ணி வைக்கணும். வெத்தலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், தேங்காய் இதெல்லாம் ஒரு பையில போடணும். இதுக்கெல்லாம் வேலை இருக்கு அன்னக்கிளி, விடிய விடிய தூங்க முடியாது. டக்குன்னு போய் சுத்தி உள்ளவங்களுக்கு சொல்லிட்டு வந்துட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்ல. சரிங்க மைனி, இந்தா நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன், உடனே கிளம்பிடுவான். அன்னக்கிளி பாவம் இப்பத்தான் அலைஞ்சிட்டு வந்திருக்கீங்க, ஒரு சுக்குமல்லி காப்பினாலும் குடிச்சிட்டு போங்களேன். அம்மா, இப்ப மைனி சொன்னதை கேட்கல நீ, எம்புட்டு வேலை இருக்கு, உட்காந்து காப்பி குடிச்சாதான் நல்லா இருக்கேன். போற வீட்டுல ஆளுக்கு தனியா போட்டு கொடுப்பாங்க, அப்படியே தொண்டையை நினைச்சுக்கிட்டே போய் சொல்லிட்டு வந்துடுறோம். வேலை இருக்குமா, தள்ளுங்கிட்டு. மைனி அப்ப கிளம்புவோமா, நேரம் ஆயிடுச்சு. ம் போலாம் அன்னக்கிளி. அப்பா அப்ப நான் போய் சொல்லிட்டு வந்துடுவேன்.
ஆ போயிட்டு வா அன்னக்கிளி.
சரிப்பா. எம்மா வாரேன், போயிட்டு வா போயிட்டு வா.
ஏண்டி அம்சி குந்தாணி, போண்டானா உருண்டையா இருக்கணும், வடைனா தட்டையா இருக்கணும். இது ரெண்டுலேயுமே சேர்த்து இல்லாம ஒரு உருண்டையா புடிச்சு வச்சிருக்கியே, என்னடி இது?
அக்கா, மலைக்கு சுட சுட போண்டா கிடைச்சிருக்கேன்னு சூடா உட்காந்து சாப்பிட்றத விட்டுட்டு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க, சாப்பிடுங்கக்கா.
ம் ம் ஆனா இந்த கிழவி முட்டை போண்டா போட சொன்ன பாவத்துக்கு அது மூஞ்சி மாதிரியே போட்டு வச்சிருக்கு.
முசா எடுத்து தின்னடி ஏண்டி வச்சுக்கிட்டே இருக்க? வயசு புள்ள வள்ளு வதக்குன்னு திண்டா தன்னடி உடம்பு வலு பெறும். பின்னாடி புள்ள குட்டி பெக்குறதெல்லாம் அப்ப எப்படி நினைச்சியே? இப்ப சாப்பிடுறது தானடி தெம்பு இருக்க. போதுங்க அத்தை, ரெண்டுக்கு மேல சாப்பிட முடியல.
கிழவி அவ தான் வேணாம் வேணான்னு சொல்றாள்ல, வேணான்னு சொல்றவளுக்கெல்லாம் இந்த இந்தான்னு வச்சு திணிச்சு குச்சியை வச்சு குத்த வேண்டியது. வேணும் குடுங்க குடுங்கன்னு கேட்டா ஒண்ணு கூட எடுத்து கண்ணில் காட்டுறது இல்ல. எதுக்கு இந்த ஓர வஞ்சனை? திங்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்ல.
திங்கணும்னு ஆசைப்பட்டா ஏதோ மழை நேரத்துல ஒன்னு ரெண்டு ஆளுக்கு நாலு சுட்டு திம்பாகன்னு பேரு. சட்டி நிறைய சுட்டு வைக்க சொல்லி இப்படி முன்னாடி உட்காந்து மோந்து மோந்து பார்த்துக்கிட்டு இருந்தா மத்த மனசெல்லாம் என்னன்னு திங்கிறது? போதும் போதும், பத்து உருண்டைக்கு மேல போயிருச்சு, இன்னமும் என்ன உருண்டை கேக்குது? வச்சுட்டு எந்திரிச்சு போய் கையை கழுவும்ட்டியே.
அதானே கேட்டேன், இந்த அம்மாமார்களும் இப்படித்தான், மாமியாமார்களும் இப்படித்தான். திங்கிற பிள்ளைகளுக்கு இந்தா கூட ரெண்டு தின்னுன்னு கொடுக்கறது இல்ல. திங்க மாட்டேன் திங்க மாட்டேன்னு சொல்ற பிள்ளைகளுக்கு தான் குச்சியை வச்சு குத்தாத குறையா குத்திக்கிட்டு இருக்கிறது. என்னமோ போங்க, காலம் முழுக்க இது ஒரு வழக்கமாவே போய்கிட்டு இருக்கு.
நெடுவழி
ஆ நிகிலிகா வாங்க மைனி.
வர வர முடியாதா? அம்சா என்ன செய்யற? நல்லா இருக்கியம்மா? ஆபீஸ்க்கு போகல இன்னைக்கு? இல்லக்கா, இன்னைக்கு ஆஃப் டே தான், சீக்கிரமே வந்துட்டேன். அப்படியா? சரிம்மா சரிம்மா. இந்தா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அறுபதாம் கல்யாணம் வச்சிருக்கோம். பெரியம்மா கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துரு. அதெல்லாம் சொல்லவா வேணும், எங்க அக்கா அங்காச்சி கல்யாணத்துக்கு நாங்க வராமல மொத ஆளா குடும்பத்தோட முன்னாடி வந்து நிப்போம்ல.
ஆமா ஆமா, அப்பத்தானே மொத பந்தியில போய் உட்காந்து மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு எந்திரிக்கலாம்.
ஏய், உன்னைய மாதிரி குணம் படைச்சவதான் சோறு திங்கிறதுக்கு கல்யாணத்துக்கு போவா. புள்ளையும் மொகர கட்டையும் பாரு, எப்ப பார்த்தாலும் சோறு சோறுன்னு அதே நினைப்புல இருந்தீனா எவ வீட்டுல என்ன கல்யாணம் நடக்குது, காது குத்து நடக்குதுன்னு அதே கல்யாண சோறு திங்கிறதுக்கு தானே நாக்க தொங்க போட்டுக்கிட்டு திரியிற.
ஏன் தகிலவி, அப்ப கல்யாணத்துக்கு போய் நீங்க சாப்பிட மாட்டீங்களோ?
என்ன மாத்தம் வருது நல்லா வாயில. வீட்டுக்கு ஆள் வந்திருக்கேன்னு பாக்குறேன், இல்லைன்னு வச்சுக்க. பெரியம்மா பெரியம்மா, சரி நீங்க உங்க மாமியா மருமக சண்டையை அப்புறம் வச்சுக்கிறோங்க. எட்டி நெடுவாளி, இந்தம்மா வந்து குங்குமம் எடுத்துக்க.
அக்கா வீட்டுல ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா சொல்லுக்கா.
நெடுவாளி கேட்கணுமா இதெல்லாம்? நீங்க சொந்த பந்தங்க இருக்கிற இடத்துல ஒண்ணு மண்ணா வந்து வேலை பார்ப்பீங்கன்னு சொல்லி தானே இங்க வந்து கல்யாணத்தை வச்சிருக்கோம்.
மைனி அதெல்லாம் மொத ஆளா முன்னாடி வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்போம் பாருங்க. என்ன வேலை இருக்குன்னு மட்டும் சொல்லிருங்க.
எல்லாரும் வேலை பாக்குறத உட்கார்ந்து வேணும்னா வேடிக்கை வாப்ப, இவளாவது வேலை பாக்குறதாவது. அதுக்கு என் மருமக அமுசால கூட்டிட்டு போனாவாது கை வேலையை மாத்தி ஏதோ ஒரு உதவிக்கு இருப்பா. பெரியம்மா மைனி அதெல்லாம் ஒரு வேலையும் யாருக்கும் வைக்கல, சும்மா சொல்றாங்க. காலையில டிப்பனும் கடையில இருந்து வந்துடுறேன், மத்தியானம் சாப்பாட்டுக்கும் ஆளை விட்டு சமைக்க சொல்லியாச்சு. எந்த தொல்லையும் இல்ல, யாருக்கு எந்த வேலையும் இல்ல. இந்த தேங்காய் வாழைப்பழம் போடுற பையக்கு மட்டும் செத்த ஆள் வந்தா போதும். சாயங்காலம் எல்லா வேலையும் முடிச்சு விட்டு அங்கனக்குள்ள வாங்க, நைட்டுக்கு அங்கனையே சாப்பிட்டுட்டு வந்துடலாம். சரிப்பா சரிப்பா, கண்டிப்பா வந்துடுறோம். பெரியம்மா எனக்கு ஒன்று தோணுது. சொல்லுப்பா, என்ன அன்னைக்கிளி? இல்ல பெரியம்மா, அறுபதாம் கல்யாணத்துக்கு சின்னஞ்சிறுசுகள்லாம் ஆசீர்வாதம் வாங்கினா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நம்ம சீவா தம்பிக்கும் ஒரு வாரத்தை போன் அடிச்சு வர சொன்னா நல்லா இருக்கும்ல. இல்லம்மா அன்னைக்கிளி, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். சும்மா வந்து சாஸ்திரத்துக்கு தானே பொண்ணு வாத்துட்டு போயிருக்காங்க. அதுலயும் பயலோட அம்மாலாம் இன்னும் இந்த பக்கம் எட்டி கூட பார்க்கல. அதுக்குள்ள மாப்பிள்ளைய வர சொல்றது நல்லா இருக்காதுமா.
ஏன் தகிலவி அப்படி சொல்றீங்க? அதான் இந்த பயலுக்கு இந்த பொண்ணு தான், இந்த பொண்ணுக்கு இந்த பையதானே முடிவாயிருச்சுல, அப்புறம் இதுக்கு மேல என்ன டவுட்டு?
முடிவாயிருச்சுடி. இருந்தாலும் அந்த அம்மா ஒத்து வரல.
இந்த மனசு ஒத்து போன இடத்துல அந்த அம்மா ஒத்து வந்தான்னா வரலைன்னா என்ன? புள்ள நல்லா இருக்கணும்னா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அப்படி எல்லாம் பேசாதம்டி. நம்ம வீட்லயும் ஒரு பையன் வளர்றேன். நாளைக்கு அவ எவ்வளவு ஒருத்தியை இழுத்துட்டு வந்து இவளத்தையும் கட்டுவோம்னு சொன்னா நம்ம மனசு எப்படி பதக்கு பதக்குன்னு இருக்கும். அது மாதிரி தானே பெத்தவளுக்கு. அவன் சமாதானப்படுத்தி அவ ஆத்தாலையும் சம்மதிக்க வச்சு அதுக்கப்புறம் முறைப்படி வந்து பொண்ணு கேட்டு முறைப்படி கட்டி கூட்டிட்டு போகட்டும். யாரு வேணாம்னு சொன்னா நம்மளா போய் விட்டோம்னா கூட்டி விடுறது மாதிரி இருக்காதே.
கிழவி, அதுக்கு தான் அன்னைக்கிளிக்காவும் சொல்லுது, கல்யாணத்துக்கு அந்த பையன் வந்து ரெண்டு பேரும் ஜோடியா அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினா பெரியவங்க இத்தனை வருஷம் தாம்பத்திய வாழ்க்கையில வாழ்ந்தவங்களோட ஆசீர்வாதம் கிடைச்சு அவங்களோட கல்யாண வாழ்க்கையும் சீர சிறப்பமா இருக்கும்ல. அதுக்காக தானே சொல்றோம். சும்மா கூப்பிடுவோம், இதனால என்ன இருக்கு?
பெரியம்மா, உனக்கு விருப்பம் இல்லைன்னா வேணாம் பெரியம்மா. எனக்கு ஏதோ அந்த பயலும் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. சரி அன்னக்கிளி, என்ன பெண்ண கல்யாணத்துக்கு தானே வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விருந்தாடி மாதிரி வந்துட்டு போறதுனால என்ன தப்பு இருக்கு? பத்துல பதினொன்னா வந்துட்டு போகட்டும். நானே போன் அடிச்சு வாப்பா கல்யாணத்துக்குன்னு சொல்றேன்.
அறியாமல் நான் இருக்க அழகாக நீ தீரக்க.
சூப்பர் சூப்பர் அத்தை கிழவி, எதா இருந்தாலும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு முடிவெடுக்கிற ஆளு நீங்க. நீங்களே ஜகா வாங்கவும் தான் எனக்கு ஒரு மாதிரி பக்குன்னு ஆயிருச்சு. இதுக்கு மேல வேற என்ன? சின்னஞ்சிறுசுகள்லாம் கல்யாணத்துல வந்து ஆடல் பாடல் அப்படி இப்படின்னு சும்மா அசத்தி புருவான் அசத்தி.
சரி அனிமா, அப்ப நான் போயிட்டு வரேன். எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க. கார போண்டா முட்டை போண்டாலாம் சுட்டிருக்கேன், சட்னி சாம்பார்லாம் இருக்கு, ரெண்டு எடுத்து வச்சு தரேன், சாப்பிட்டுட்டு போங்களேன். சௌமியா சாப்பிடுமா? இருக்கட்டும்மா, நீங்க சொன்னதே வயிறு நிறைஞ்சிருச்சு. இன்னும் நிறைய வீட்டுக்கு போக வேண்டியது இருக்குல்ல, போயிட்டு வரோம். நெடுவலி, நீனும் வாவேன், துணைக்கு தனியா பேசிக்கிட்டே போயிட்டு வருவான். கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ. இங்க இருந்து என்ன வேலை வைக்கிறாங்க, வெட்டி முறிக்கிறாங்க, கூட்டிட்டு போ.
கிழவி எப்படா இங்க இருந்து என்ன பத்தி உடணும்னு குறியா இருக்கா அவர். சரி சரி வா போவோம் வா. எனக்கு இது மூஞ்சியவே பார்த்து பார்த்து போர் அடிக்குது.
அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு சிநேகம் ஒரு போர்வை.
ஏங்க, எனக்கு ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்குங்க.
ஏய் என்ன ஆச்சு நயன்தாரா? இவ்வளோ நேரம் நார்மலா தானே இருந்த?
தெரியலங்க, மழை ஏற ஏற எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஏய் நான் வேணும்னா வண்டியை ஸ்டாப் பண்ணட்டுமா?
ம் சரி.
ஒரு நிமிஷம் இரு, ஓரமா நிப்பாட்டுறேன். ஏய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இந்த நிப்பாட்டுறேன் நிப்பாட்டுறேன். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லடா, பொறுமையா பொறுமையா.
ஆமா, என்னால முடியல.
ஏய் கொஞ்சம் மலை ஏறும்போது லைட்டா வாமிட் சென்ஸ் இருக்க தான் செய்யும், அதனால எல்லாம் ஒன்றும் இல்லை. முதல்ல இந்தா இந்த தண்ணியை குடி. ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. கொஞ்ச நேரம் இந்த ஃப்ரெஷ் ஏர்ல வெளியிலேயே நிக்கலாமா? ஜூஸ் எடுத்துட்டு வருவா, லெமன் ஜூஸ் இருக்கு, குடிக்கிறியா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பேசாம வீட்டுக்கே திரும்பி போயிடலாமா?
லூசு, பாதி தூரம் வந்தாச்சுடி, இதுக்கு மேல திரும்பி வீட்டுக்கு போகணுமா? ஏன் கொடைக்கானல்லாம் போய் மலை ஏறி சுத்தி பார்க்க வேண்டாமா?
வேணாம், இதுவே என்னால முடியல. எனக்கு இதுக்கு மேல மலைக்கு ஏறணும்னா ஐயோ என்னால சத்தியமா முடியாதுங்க.
ஏய், நீ கண்ணை திறந்து ஆன்னு பார்த்துட்டே வந்தல்ல, அதனாலதான் லைட்டா தலை சுத்தி இருக்கும். நீ பேசாம கண்ணை மூடி தூங்கிட்டீன்னா ஒண்ணுமே தெரியாது. நான் மலைக்கு ஏறின பிறகு உன்னை எழுப்புறேன், எந்திரிச்சுக்கோ.
ம், கண்ணு மூடி தூங்குனா பார்க்க முடியாதே.
ஏய், கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைனா என்னடி பண்றது? மலை ஏறும் போதும் பார்க்கணுன்ற, ஆனா பார்த்தா வாமிட் வருது. இப்ப நான் என்னதான் பண்ண முடியும்?
தெரியலங்க. கொடைக்கானல் மலைக்கு மேலே போகணும், ஆனா வாமிட்டே எடுக்காம போகணும். எனக்கு தலையெல்லாம் சுத்திக்கிட்டு வருது.
உங்க அக்கா சொன்னது கரெக்டு தான் போல் இருக்கே. நம்ம வேதா பாப்பா கூட கியூட்டா வந்து மலையை சுத்தி பாப்பா. நீ என்னடானா இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க?
உங்க வீட்டாளுங்கெல்லாம் வருஷம் வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டீங்க. நான் அப்படியா? நான் பிறந்ததுல இருந்து இன்னைக்கு தான் இவ்வளோ பெரிய மலையிலேயே ஏறுறேன் தெரியுமா?
ஏதோ நீனா கால் வச்சு நகர்ந்து நகர்ந்து ஏறுறது மாதிரி சொல்ற. கார்ல தன்னடி போறோம், கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தூங்கு. இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் முக்கால் மணி நேரம் தான், உடனே போயிடலாம், ஓகேவா?
என்ன இன்னும் முக்கால் மணி நேரமா?
ஏய், நான் ஒரு கணக்கா சொன்னேன், எப்படியும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல கொண்டு போய் விட்டுறேன், ஓகேவா? என் செல்லம் இல்ல, என் பட்டு தங்கம் இல்ல, என் அழகு ராஜாத்தி இல்ல, ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கண்ணை மூடி தூங்குடி. அந்த பக்கம் மேல போயிட்டோம்னா ஃப்ரீ ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம ரிலாக்ஸ்டா சுத்தி பார்க்கலாம்.
எந்த மேகம் இது எந்தன் வாசல் வந்து?
என்னடி?
வாமிட் வர மாதிரியே இருக்கு.
சரி, உடனே போக வேண்டாம். அந்த ஸ்டோன் பெஞ்சில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் போலாமா?
ம்,
ஆளை பாரு, இதுக்கு மட்டும் நல்லா பூம்பூ மாடு மாதிரி மண்டை ஆட்டு. வாடி போலாம்.
எல்லாம் உங்களால தான்.
நான் என்னடி பண்ணேன்?
ஆமா, நான் தான் சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன். நீங்க தான் வற்புறுத்தி சாப்பிட வச்சீங்க. அதனால தான் எனக்கு வாமிட் வருது.
பசியோட போகணுமேனு சாப்பிட சொன்னேன். வத்தல குண்டுல சாப்பிட்டதுக்கு இங்க வந்து வாமிட் பண்ணுவேன்னு நான் என்னடி கண்டேன்? சரி சரி வா, மேல போய் உன்னை பட்னியா போட்டு கொன்றேன்.
ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க. மேலே போன உடனே எனக்கு நட்ஸ் சாக்லேட் வாங்கி தரணும்.
இதுக்கு வேதாவே பரவாயில்லடி.
மாடனு வீடு எப்போதும் கதவை அடைச்சு தாத்தா கிடக்கு. டவுன்ல இருக்கிறவங்க மாதிரி கதவை அடைச்சு அடைச்சுக்கிட்டுல உள்ள உட்காந்துக்கிறாங்க.
அக்கா, மாமனும் மாமியாலும் வயலுக்கு போயிருப்பாங்க, புருஷன் ஆபீஸுக்கு போயிருப்பாரு. பிள்ளையில பள்ளிக்கூடத்துக்கு பத்தி விட்டுப்புட்டு நாய் உள்ளக்க மல்லாக்கப்படுத்துக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் போன்ல ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கும்க்கா. இது ஒரு பொழப்புன்னு கதவை வேற அடைச்சு வச்சுக்கிருவாங்க. நாலு தட்டு தட்டி விடு, நாய் எந்திரிச்சு வெளியில வரட்டும்.
ஏன்டி எப்படி சொல்ற? மாடனே, அத்தா மாடனே.
அட வாங்க நிக்கிலிகா, உள்ள வாங்க. வாங்க மைனி. ஆ வரோம்ப்பா. பிஸியா இருந்தீங்களா? டிஸ்டர்ப் பண்ணியாச்சா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மைனி, சும்மா தான் ஃபோன் நோண்டிட்டு இருந்தேன்.
அட மைனி, நான் சொல்லல, மேடம் என்ன பிள்ளையில பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கையெழுத்து போடவா போறாங்க? எப்படா அந்த கதவை சாத்துவோம்னு சாத்தி போட்டு இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸும் யூடியூப்ல வீடியோவுமா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஏய், ஹவுஸ் ஒய்ஃப்னா என்ன சாதாரணப்பட்ட வேலை நினைச்சியா? அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு பிள்ளைங்களுக்காக காலையில பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி, ஹஸ்பண்ட்காக மத்தியானம் லஞ்ச் பண்ணி, பிள்ளைங்களுக்கு தனியா கட்டி, அவருக்கு தனியா கட்டி, அப்புறம் அவங்கள எல்லாம் ஆஃபீஸுக்கு அனுப்பி, இவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி, மாமனார் மாமியாருக்கு தேவையான சுகர் பொருட்கள் எல்லாம் அவங்களுக்கு பார்த்து எடுத்து கொடுத்துட்டு, அவங்களுக்கு கூழு வேணுமா, ரொட்டி வேணுமா, கேழ்வரகு வேணுமான்னு அவங்களுக்கு தனித்தனியா எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துட்டு, சாப்பிட்றதுக்கு மாத்திரை எடுத்து கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள பாத்திரம் மண்டத்தெல்லாம் விளக்கி போட்டு வீடெல்லாம் தொடச்சு விட்டு, அதுக்கப்புறம் துணிமணி கிடந்துச்சுன்னா எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் துவைச்சு போட்டு, அந்த துவைக்கிற நேரத்தில் தான் மழை வரும், அந்த மழை வர்ற நேரமா ஓடி வந்து பார்த்து அதை எடுத்து கொண்டு போய் சேர்ல போட்டு உலர்த்தி விட்டு எவ்வளோ வேலை பார்க்குறோம் தெரியுமா? அவ்வளோ வேலையும் பார்த்துவிட்டு கொஞ்சம் ஏதோ எங்களோட ரிலாக்ஸேஷனுக்காக ரீல்ஸோ யூடியூப்ல வீடியோவோ பார்க்குறோம். அது உனக்கு பொறுக்கலையா? அடேங்கப்பா, மாடர்ன் பெண்களோட ஒட்டுமொத்த ஒரு நாள் புலம்பல ஒத்த வரியில சொல்லி முடிச்சிட்டீங்களே. ஆமா மைனி, இவள மாதிரி பாதி வேலை மாமியா பார்த்து வைக்கிறவங்க குடும்பமா இருந்தா பிரச்சனை இல்ல. மாமியா வேலையும் நம்ம இழுத்து போட்டு பாக்குறவங்களா இருந்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? சும்மா எப்ப பார்த்தாலும் ஹவுஸ் ஒய்ஃப் தானே, கதவை இழுத்து அடைச்சுக்கிட்டு சோஃபால படுத்துக்கிட்டு விட்டத்தை பார்த்து சும்மா ரீல்ஸ் தானே பார்த்துட்டு இருக்க, போன் தானே நோண்டிட்டு இருக்கேன்னு சாதாரணமா சொல்லிடுறாங்க. அதுக்கு பின்னாடி நம்ம எவ்வளவு வேலை பார்க்கறோங்கிறதெல்லாம் மக்களுக்கு புரியுதா இல்லையா?
Okay okay okay, cool cool cool. ஏண்டி மாடனு இவ்வளோ டென்ஷன் ஆகுற? நான் ஏதோ யதார்த்தமா பேச்சுவார்த்தைக்காக சொன்னேன்.
பேச்சு வார்த்தைக்கு கூட பொம்பளைங்க வீட்டுல வெட்டியா தான் இருக்காங்கன்னு சொல்லாத. அதுவும் பொம்பளையா பிறந்துட்டு நீனே சொல்லாத சரியா? சும்மா இரிட்டேட் ஆகுது. அடனே, ஐயோ சாரி அன்னைக்கிளிக்கா, வீடு தேடி வந்தவங்கள நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். வாங்க உள்ள வாங்க. இருக்கட்டுமா மாடனே, பாவ நீ வேலையா இருப்ப, என்னத்துக்கு உன்னைய டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், குங்குமம் எடுத்துக்கம்மா, கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துருங்க. என்னக்கா வாசலே நின்று சொல்லிட்டு போறீங்க? உள்ள வாங்க, டீ காஃபி ஏதாவது சாப்பிடலாம். அவன் இருக்கட்டுமா மாடனே, நீ பேசுற பேச்சுல அக்காவே களைச்சு போயிட்டேன்னா பாரு. நீ போய் ரெஸ்ட் எடுமா, நாங்க பாத்துக்கிறோம், டீ எல்லாம் ஒண்ணு வேணாம். ஐயோ அக்கா, நான் சும்மா அவகிட்ட பேசிட்டு இருந்தேன்க்கா. நீங்க உள்ள வாங்க, உள்ள வந்து டீ காஃபியாவது சாப்பிட்டுட்டு போங்க. மைனிலாம் வந்திருக்காங்கல்ல, உள்ள வராம போனா எப்படி? இருக்கட்டும்பா, இன்னும் அன்னக்கிளி மாமியார் வீட்டுக்கெல்லாம் சொல்ல போல, வனசா வீடு இருக்கு, மொட்டைக்கார அத்தா வீடு இருக்குன்னு கொஞ்சம் நிறைய வீடு சொந்தக்காரங்க வீடெல்லாம் இருக்குல்ல, எல்லாருக்கும் சொல்லணும். இன்னொரு நாள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ம் சரிங்க மைனி.
தடி மாடனு போட்ட போடுல அன்னைக்கிளிக்கா அரண்டு வயில நிக்குது போல் இருக்கு.
மாடனே குங்குமம் எடுத்துக்கம்மா. டவுசர் ஐயா குப்பமாத்தாலாம் வந்தா சொல்லிடு, தம்பியவும் கூட்டிக்கிட்டு பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு வா கல்யாணத்துக்கு. என்ன? ம் கண்டிப்பா நிக்கிலிக்கா.
சரிம்மா, அப்ப நாங்க கிளம்புறோம், போயிட்டு வரட்டா? ஆ சரிங்க நிக்கிலிக்கா. நீ நெடுவாளி, நீ வாடி, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்.
வேணாம் வேணாண்டி ஆத்தா, நீ பேசின பேச்சில் எனக்கு அட்டாக்கே வந்துடும் போல் இருக்கு. மறுபடியும் வேற பேச கூப்பிடுறியாக்கும். நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு.
இதுதான் நிஜம், இதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார்?
என்னடா, are you okay? கிளம்பலாமா?
போலாம், ஆனா பயமா இருக்கே.
ஒரு பயமும் இல்லை, அதான் நான் இருக்கேன்ல. அப்படியே என் தோல்ல சாஞ்சிட்டே வா, உனக்கு மலையில ஏறுறதே தெரியாது. ஓகேவா?
ம்.
வாளு, இந்த மாதிரி நமக்கு எப்படா தனிமை கிடைக்கும், நம்ம எப்படா அப்படி வெளியில வருவோம், நம்ம பொண்டாட்டியை கூட்டிட்டு இப்படி எங்கடா வெளியில சுத்துவோன்னு எவ்வளோ ஆசையா இருந்தேன் தெரியுமா? நீ என்னடானா இதுக்கே இவ்வளோ டல்லா இருக்க.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, மலை ஏறுறதுனால தான். இவ்வளோ நாள் அந்த மாதிரி விஷயம்லாம் பழக்கம் இல்லைல்ல. நாங்கள் இதுவரை எங்கேயுமே போனதில்லை, அதனால தான் எனக்கு இந்த ட்ராவல் புதுசாக இருக்கு.
சரிம்மா, இனிமே பழகிரும். ஓகேவா? இனிமே அடிக்கடி லாங் ட்ராவல் போகணும், நிறைய ட்ரிப்பு போகணும், நீ பார்க்காத இடத்தெல்லாம் உனக்கு சுத்தி காட்டணும்ல, அதனால போக போக பழகிடும். ஓகேவா? இத்தனை வருஷம் நீ பார்க்காதது, நீ ரசிக்காதது, நீ போகாத இடத்துக்கெல்லாம் உன்னை கூட்டிட்டு போய் உனக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு சந்தோஷமா வச்சுக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷமா வச்சுக்கிறேன். Okay, jolly happy.
<laughs> ம்.
என் வாழு பொண்டாட்டி எப்போதும் இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். ம்.
<laughs> ம்.
ஆசைக்கு தாழ் போட்டு அடைத்தென்ன லாபம், அதுதானே குடம் தன்.